இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகநிலையில் இருக்கு. நிறைய ரிஷப ராசி என்பவர்கள் அப்படி இருந்துமே எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதற்கு ஆனால் நல்லா இருக்கா சார் உண்மையிலே எனக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்கு. அடுத்த அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் பலவிதமான மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இருக்கிற 12 ராசிலேயே அற்புதமான ராசி இந்த ரிஷப ராசியா இருக்க போகுது. காரணம் பார்த்தீங்கன்னா அதே போல நிறைய பேருக்கு ரிஷப ராசி என்பவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா திருமணம் ஆகலை. இந்த திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசி என்பவர்களுக்கு ஒரே ஒரு குரு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இதை விட ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு யாருக்கு வரும்? அது உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்கிறார், நிவர்த்தி ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு 3 மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை 12 ராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால் நடக்குது, சனி பயிற்சினால் நடக்குது. அதே போல் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு 3 மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு 12 ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதில் வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக 12 ராசி என்பவர்களுக்கும் இப்போ பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்த 90 நாட்கள் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, மிருகசீரிடம் மற்றும் ரோகிணி நட்சத்திர அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகநிலையில் இருக்கு. நிறைய ரிஷப ராசி என்பவர்கள் அப்படி இருந்துமே எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதற்கு காரணம் உங்க ஜாதகத்தில் கூடிய கர்ம வினை காரணமா இருக்கலாம். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸு, என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம், எந்த விஷயங்கள் செஞ்சால் நல்லது, எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆனால் நல்லா இருக்கா சார் உண்மையிலே எனக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்கு. அடுத்த அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் பலவிதமான மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இருக்கிற 12 ராசிலேயே அற்புதமான ராசி இந்த ரிஷப ராசியா இருக்க போகுது. காரணம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் சனி வக்கர நிவர்த்தி ஆக போறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் குரு உச்சம் பெற போறாரு. 10ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் கேது. இதை விட ஒரு சிறப்பான கிரகநிலைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு வரவே வராது. இருந்தாலும் வேலையில பிரச்சனை இருக்கு சார், வேலை போயிடுச்சு சார், வேலையில நிறைய தொந்தரவு கொடுக்குறாங்க, சம்பளம் கம்மியா இருக்கு, வேலை மாறணும் முடிவு பண்றேன் ஆனா நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அடுத்த 90 நாட்கள் இருக்க போது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை மாற்றம் உறுதியா இருக்கும். அதே போல உங்களுடைய முயற்சிகள் அதிகமாகும். இப்போ ஏற்கனவே நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் உங்களுடைய முயற்சிகள் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னன்னா குரு பெயர்ச்சி அதிச்சாரம் மாறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளும் அதிகமாகும். அதனால பழைய மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான ஒரு அனுகூலமான காலமாக இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய முயற்சிகள் பண்ணுங்க. நீங்க முயற்சின்னு சொல்லும்போது என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் நான் முயற்சி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, கடனோட அளவு தான் ஏறிட்டு இருக்கு, நான் என்ன பண்றது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு, டெய்லி பார்த்தீங்கன்னா 10 ஃபோன் வருது கடன் கொடுக்கறதுக்கு, கடன் கொடுக்க முடியாம ஒரு சூழ்நிலை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் நீங்க என்ன பண்ணணும்னா அதை ஓரம் எடுத்து வச்சுட்டு டெய்லி காலையில 9 மணிக்குள்ள நீங்க எந்தெந்த கஸ்டமரை ஃபாலோ பண்ணலாம், எந்தெந்த பேமெண்ட் வாங்கலாம், யாருக்கிட்ட பேசுனா பண வசதிகள் கிடைக்கும், லோன் எப்படி கிடைக்கும், அதே மாதிரி வந்து ஏதாவது இடம் விற்று நம்ம ஏதாவது பண்ண முடியுமா, இது மாதிரி பல விதமான யோசனைகள் பண்ணீங்க அப்படின்னா இந்த காலத்துல நீங்க சம்பாதிக்கக்கூடிய நேரம், சேர்த்து வைக்கக்கூடிய நேரம், தொழில அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க வித்த நகையெல்லாம் சேர்க்கலாம், நீங்க நகை அடகு வச்ச நகையெல்லாம் திருப்பலாம். இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த 90 நாட்கள் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க, நல்லா சிறப்பா இருப்பீங்க. அதே போல நிறைய பேருக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா திருமணம் ஆகலை. இந்த திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். நீங்க உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏத்த வரனை பார்க்க சொல்லுங்க. சார் எனக்கு ஏற்ற வரன் தான் பார்த்துட்டு இருக்காங்க சார், ஆனால் ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது, நாங்க பேசி ஓகே சொன்னா அவங்க ஓகே சொல்ல மாட்டாங்க, அவங்க பேசி ஓகே சொன்னா எங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களுடைய எதிர்பார்ப்பு. என் பையனுக்கு நல்ல பொண்ணா பார்த்துடணும், என் பொண்ணுக்கு நல்ல பையனா பார்த்துடணும், கண்டிப்பா பார்க்கணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா அந்த ஆசையே என்ன பண்ணுதுன்னா நிறைய நல்ல ஜாதகங்களையும் நீங்க மிஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி இல்லாம நல்லபடியா வரன் பாருங்க. ஜாதகம் பொருத்தம் இருக்கா, பையனுக்கு பிடிச்சிருக்கா, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா, பொருளாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கா, ரொம்ப ஈக்குவலா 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 பெட்டரா பெட்டரா ட்ரை பண்றதுனால தான் பாத்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இல்லாமே போயிருக்கு. அதான் அதுல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய தை மாசத்துக்குள்ள உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகியே தீரும். அது என்ன தோஷம் வேணா இருக்கட்டும், நீங்க எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தும் நடக்கல அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை உங்க ஜாதகத்துல இருக்குன்னா தான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கான பரிகாரத்தை பண்ணிட்டு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா திருமண யோகம் உண்டு. அதே போல திருமணமாகி பிரிந்து வாழக்கூடியவர் நிறைய பேர் இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா அந்த பிரிவினை எதனால வந்துச்சு, நான் ஏதோ ஒன்று பேசினேன் சார், அது ஒரு பெரிய சண்டையாகி இப்போ நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், குழந்தையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பிரிஞ்சு வாழ்றதுக்கே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான ராசி எதுன்னு கேட்டால் ரிஷபராசி தான். தன்னுடைய மனைவி, மக்கள், குழந்தைகளை பிரிஞ்சு வாழக்கூடியவர்கள், வாடக்கூடியவர்கள், அதெல்லாம் யோசிச்சு கொஞ்சம் நீங்க என்ன பண்ணணும், பேசி சேர முடியுமா முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு, உறுதியா நடக்கும். அதே போல இல்லை சார் அதெல்லாம் பிரிஞ்சு வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு வந்து டைவர்ஸ் கிடைச்சா போதும், எனக்கு ஏற்கனவே பிரச்சனை, நான் வந்து தப்பான ஒரு ஜாதகத்தை கல்யாணம் பண்ணிட்டேன், தப்பான ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த டைவர்ஸ் பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு சாதகமா வாய்ப்பு வர்றதுக்கான ஒரு உண்டு. அதே போல அனைத்து விதமான பிரச்சனைகள், அதாவது வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கான வாய்ப்பு அடுத்த 3 மாசத்துல இருக்கு. அதற்கான முயற்சிகள் நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அது எந்த கோர்ட்டு கேஸா இருக்கலாம், இடம் பிரச்சனையா இருக்கலாம், வீடு பிரச்சனையா இருக்கலாம், இல்ல கணவன் மனைவி கோர்ட்டு கேஸா இருக்கலாம், பூர்வீக சொத்து சம்பந்தமான கோர்ட் கேஸா இருக்கலாம், இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இதை விட ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு யாருக்கு வரும்? அது உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்கிறார், நிவர்த்தி ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடன் பிரச்சனைகள், நோய் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். முக்கியமா கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு நிவர்த்தி ஆகியே தீரும். அதே போல உடல்நிலை பாதிப்புகள் இருக்கு வச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணுங்க, திருப்பி ஒரு வாட்டி டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுங்க. அந்த ட்ரீட்மெண்ட்ல உங்களுடைய மருந்துடைய அளவு குறைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய டயட்டை, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மருந்து மாத்திரைகளை மாத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் ஆரோக்கியமா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்த ஒரு 3 மாசத்துல நிறைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் வரும். மனநிலை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க, அங்க சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர் ரிஷபராசி என்பவர். காரணம் என்னன்னா, ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, இல்லை அங்கே ஏதாவது வந்து நீங்க இங்கே ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை யாருக்காவது பண உதவி பண்றேன்னு கொடுத்துருப்பீங்க, அது திரும்பி வராதனால இப்போ அங்கே இருந்துமே பொருளாதார ரீதியாக பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதனால அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. பண வரவுகள் வரும், வேலையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், வேலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. எல்லா விதமான அமைப்புகளும் வெளிநாடுல உள்ளவங்களுக்கும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் அடுத்த 3 மாதத்துல இருக்கு.
அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி அன்பர்கள் செய்யலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நீண்ட வருஷத்துக்கு அப்புறம், என்ன கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகநிலையிலுமே ஒவ்வொரு சேஞ்சுமே மாதா மாதம் ஒரு சேஞ்சுமே நல்லா இருக்கு. நீங்க அதுக்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்க பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDFல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.